ஒரு கணவன் மனைவி இருவருக்கும் இடையே இருக்கின்ற ஒரு அழகிய தருணம் என்னன்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு ஊரில் தன் மனைவியின் முதல் பிரசவத்திற்காக அவள் தாய் வீட்டிற்கு அழைத்து செல்கின்றான் ஒரு ஏழை விவசாயி. வாகன வசதி இல்லாத காலம் அது. கடும் வெயிலின் காரணமாக கர்ப்பமான மனைவிக்கு தண்ணீர் தாகம் எடுக்கிறது. ஆளில்லா நடைபாதையில் என் கணவர் தண்ணீருக்கு எங்கு செல்வார் என்று அதை கணவரிடம் சொல்லாமலே வருகிறாள். மனைவிக்கு தண்ணீர் தாகம் எடுக்கிறது என்று அவன் புரிந்து கொண்டான். இதற்கு பெயர்தான் கணவன் மனைவி உறவு. தூரத்தில் ஒரு முதியவர் இளநீர் வியாபாரம் செய்வதை பார்த்து அவள் கையை பிடித்து கொண்டு வேகமாக சென்ற பிறகுதான் தெரிகிறது அவனிடம் ஒரு இளநீர் வாங்குவதற்கு மட்டுமே காசு இருக்கிறது என்று. சரி, ஒரு இளநீர் தாருங்கள் என்கிறான். இளநீரை வாங்கியவன் தன் மனைவியிடம் கொடுத்து, எனக்கு வேண்டாம், நீ குடிமா என்கின்றான். எனக்கு மட்டும் என்றால் வேண்டாம், நீங்கள் குடித்துவிட்டு தாருங்கள் என்றாள் மனைவி. இறுதியில் மனைவியை குடிக்க வைத்தான். ஆனால் அவளோ என் கணவர் எனக்காக காடு மலையெல்லாம் வேலை செய்பவர் என யோசித்தபடி நின்றாள். நீ என் பொண்ணு போல இருக்கிறாய், இந்த இளநீர் நீ குடிமா என்று வேறொரு இளநீரை வெட்டி தருகிறார். கணவனின் அனுமதியோடு தாகம் தீர குடித்துவிட்டு அவன் மார்பில் மெதுவாக சாய்ந்து கொண்டு என் மேல் இவ்வளவு பாசமா என்பது போல் அவள் பார்க்கிறாள். நீ என் மனைவி, என் உயிரில் சரிபாதி என்ற அர்த்தத்துடன் அவன் கண் சிமிட்டினான் அந்த காதல் கணவன். இப்படி அன்பு என்ற ஒன்றும் விட்டு கொடுக்கும் குணமும் இருந்தால் ஒரு இளநீர் வாங்க இருந்த காசிற்கு இரண்டு இளநீர் கிடைத்தது. இவ்வுலகில் எல்லா உயிர்களும் அன்பிற்கு மட்டும்தான் ஏங்குகிறது. என்னதான் பிரச்சனை என்றாலும் கணவன் மனைவிற்குள் விட்டு கொடுத்தலும் மற்றொருவர் குறையை ஏற்று வாழும் வாழ்க்கைக்கு சொர்க்கமே ஈடாகாது. இவ்வுலகம் அன்பால் நிறையட்டும். நன்றி, வணக்கம்.